திருச்சிற்றம்பலம் காண்டலே கருத்தாய் கருத்தாயினைந்திருந்தேன் மனம் புகுழ்்தாய் கழலடி பூண்டு கொண்டு வழியே புறம் போயினால ളികൊടി വാനിൽ ഇളമതി തീണ്ടി വന്ന് ആരൂർ അമ്മ തേവാരം നാനുമു തിരുച്ചലം പാടലിൻ പൊരുൾ நெருங்கிய மாடங்கள் நீண்ட மாளிகைகள் இவற்றின் மேல் உயர்த்தப்பட்ட கொடிகள் வானத்தில் உள்ள பிறையை தீண்டியவாறு வானத்தில் உலவும் திருவாரூரில் உள்ள பெருமானே உன்னை காண்பதனையே எண்ணமாக கொண்டு உன்னை விருப்புற்று நினைத்தவாறு இருந்த அடியேனுடைய உள்ளத்தில் நீ புகுந்தாய் உன் வீரக்கழல் அணிந்த திருவடிகளை என் மனத்திற்கு அணிகலனாக அணிந்து கொண்டிருக்கின்ற என்னை விடுத்து புறத்தே போக விடமாட்டேன் இது உண்மேல் ஆணை திருச்சிற்றம்பலம்